டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுதுங்க. இங்கேயாச்சும் கொஞ்சம் ரோடு பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ரோடு சின்ன ரோடாக இருந்ததுங்க. அதில் வர வேண்டிய இதுவாயிடுச்சு. எதிர்க்க வேறு ஆட்டோலாம் வேறு வந்துருந்தது, வரவே முடியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். வண்டி ஓரளவு ரிவர்ஸ் விட்டாச்சு. நம்ம கரெக்டாக நம்ம பில்லு வாங்கின்னு கிளம்பிட்டோங்க. பில்லு வாங்கின்னு கிளம்பி வந்து டீசல் தாங்க போட்டுட்ருக்கோம். டீசல் தான் போட்டுட்ருக்கோம். எந்த வழி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடுபேட்டை வழி தாங்க போகிறோம். கடப்பா வழி போகலங்க, ஏன்னா அது பாஸே ஆகாது வண்டி. இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா எழுபது பைசாங்க. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பிடிகூர் பிடிகூரில் தாங்க இருக்கோம். Hyderabad தை விட்டு வெளில வந்துட்டோம், தெலுங்கானா விட்டு. அச்சோ, பைபாஸில் பாருங்க, பைபாஸில் ஃபுல்லாகவே பிளாக் ஆக போகுது. இப்போ ஒரு ட்ரைலர் லாரி, நெல்லுன்னு நினைக்கிறாது, நெல்லா தவிடான்னு தெரில, ஏற்றிட்டு வந்தது சம்திங் ஊந்துச்சு, கவுந்துச்சுங்க. பார்த்தோன்னே ஒரு பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆகுதுங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூரில் தான் இருக்கும். நெல்லூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட இந்த காருக்காக வெயிட்டிங்க. இந்த கார் எதுக்கு வெயிட்டிங்கன்னா, இந்த கார் வந்து Hyderabad போய் வருது. இது எதுக்கு போய் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இது எடுத்துகிட்டு போய் வந்தது வந்து நம்ம அண்ணன் தான், எங்கள் அண்ணன் தான். இவர் தாங்க நமக்கு எல்லாமே லைனில் எல்லாமே அட்வைன்ஸு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே பார்க்கறது இவர் தான். எங்கள் அண்ணன் தான் இவர். பெரிய வண்டி வச்சிருக்காரு. சரி ஓகேங்க, மீதி நான் அது எதுக்கு எங்கே போய் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா கூடூருங்க. கூடூரில் தான் சபரிமலைக்கு இது போயிருக்காங்க போல டூரு. அந்த வேன் தான் கவுந்துடுச்சு, அந்த bus. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா உள்ள? ஐயோ, என்ன ஊர்லேருந்து வந்தாங்கன்னு தெரில. காஸ்ட்லி இது. பாவங்க எல்லாம், யாருக்கு என்ன ஆயிடுச்சு எப்படின்னு ஆயிடுச்சுன்னு தெரியல. போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏற்ற தான், அந்த லோடு ஏற்றுறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். என்ன ஊருக்கு லோடு ஏற்றிருக்கோம் பார்த்தீங்கன்னா tirupathi க்கு தாங்க லோடு ஏற்றிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா Hyderabad தில் தாங்க இருக்கோம். நம்ம அங்கேருந்து நேற்று நைட்டு வந்தோம். நம்ம இது போன லோடு அன்லோடு பண்ணிவிட்டு நேற்று நைட்டு ஜேஎஸ்க்கு வந்து படுத்துட்டோம் சாப்பிட்டு. காலிலேருந்து எதுவும் லோடு கிடைக்கல. இப்போ சாயங்காலம் ஒரு மூணு மணி ஆக போகுது. இப்போ தான் லோடு நமக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் சொன்னார் நமக்கு tirupathi க்கு லோடு. இதோடைய வாடகை என்னன்றது நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் கமானில் வாடகை தான் கேட்டுட்ருக்கீங்க அதிகமாக, அதனால் இதோடைய வாடகை சொல்கிறேன். எல்லாம் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள்.
டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுதுங்க. இங்கேயாச்சும் கொஞ்சம் ரோடு பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ரோடு சின்ன ரோடாக இருந்ததுங்க. அதில் வர வேண்டிய இதுவாயிடுச்சு. எதிர்க்கு வேறு ஆட்டோலாம் வேறு வந்துருந்தது, வரவே முடியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். வண்டியை ஓரளவு ரிவர்ஸ் விட்டாச்சு நம்ம கரெக்டாக. டோர் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போதைக்கு நிறுத்த சொல்லியிருக்காங்க. இங்கே லோடு ஏற்றுறப்ப அப்படி இன்னும் கொஞ்சம் எடுத்து எடுத்து ஓடுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க எப்படி சுகராக ரிவர்ஸ் போகிற மாதிரி இருந்ததுங்க. ஒரே ஒரு மிஷின் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே வெயிட்டு சொல்லியிருக்காங்க. வெயிட்லெஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ இந்த பேக்கரியில் தான் நினைக்கிறேன். இந்த பேக்கரி தான் நமக்கு சொன்னாங்க, எம்ஜிஎஸ் பேக்கரின்னு தான் நமக்கு சொன்னாங்க. பார்க்கலாம் என்னாலோட ஏற்றுறாங்க. நான் நம்ம என்ன மிஷின் ஏற்றுறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் தாங்க ஏற்றுறோம். அது என்ன ஒர்க்குனா வீடியோ இந்த மாதிரி பேக் பண்ணுறது தாங்க அதோடைய ஒர்க்கு. இந்த மாதிரி பேக்கிங் மிஷின் தான் ஏற்றுறோம். இது பார்த்தீங்கன்னா குங்குமம் குங்குமம் பேக் பண்ணியிருக்காங்க. ஆ இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுற மிஷின் தான் அது.
Oil, juice.
ஆ எல்லாமே பேக் பண்ணுற மிஷின் தான் அது. ஓகேண்ணா, போ bus. இந்த மிஷின் தான். இவ்வளோ நேரம் ஏற்றி ஏற்றி பார்த்தோங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கி வச்சு பார்த்தோம். தூக்க முடியல. ஒரு முந்நூறு கிலோ அந்த மாதிரி தான் இருக்குது. இரநூத்தி ஐம்பது கிலோ தான் சொல்கிறாரு. ஆனால் தூக்கி வைக்க முடியலங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ட்ரை பண்ணி இந்த ஸ்டூலை வச்சு இதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றும் முடியல. ஸோ அதனால் இப்போ ஏதோ சின்னதாக இந்த வண்டி மாதிரி கிரேன் வண்டி மாதிரி எடுத்துகிட்டு வரத்துக்கு பேசுகிறாங்க. என்னன்னு பார்ப்போம். டைம் வேறு ஆயிடுத்து, நாலரை மணி ஆயிடுத்து. சரி ஓகே பார்க்கலாம். பாருங்க, அவங்கள வச்சு காமெடி பண்ணிருக்காங்க. அங்கே ஆள் ஏற்ற முடியலன்னு சொல்லிட்டு இந்த வண்டி ஏற்றி போகிறதுக்கு, இந்த ட்ராலி ஏற்றி போகிறதுக்கு வண்டி ஏற்றுன்னு வர சொன்னாங்க. சரி இந்த வண்டி ஏற்றி போகலான்னு வண்டி ஏற்றுன்னு வர சொன்னாங்க. இதையும் எங்கள் மூணு பேரால் வந்து தூக்கி வைக்க முடியல. அவ்வளோ வெயிட் இருக்குது. இதுவும் ஒரு நூற்றி ஐம்பது கிலோ இரநூறு கிலோ வரும் போல். இதையும் தூக்கி வைக்க முடியல எங்களால். சரி அதனால் ஈத்தனே போகலான்னு முடிவு பண்ணாங்க. சரி கொஞ்சம் தூரம் தானே ஈத்தனே போகலான்னு முடிவு பண்ணாங்க. கடைசியில் இப்போ ஈத்துன்னு போகிறப்ப ஆள் வந்துட்டாங்க, நம்ம கையில் ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்து வைக்க போகிறாங்க. என்ன போ ஐயோ லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடியே இப்படி பண்ணுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல இவங்கள. சரி ஓகே போயிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம். ஒரு ஒரு கிலோமீட்ரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்ரு வந்துருப்போம் நம்ம. போயிட்டு இப்போ லோடு ஏற்றலாம் நம்ம. பண்ணியாச்சுங்க, லோடிங் பண்ணியாச்சு. மிஷினை படுக்க போட்டாங்க. நாமளும் தார்பாய் உள்ளே போட்டுக்கலாமான்னு கேட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லையா. தண்ணிலாம் இது வழியாக உள்ளே போனாலும் பிரச்சனை இல்லையா, கீழே போனாலும். மிஷினை படுக்க போட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தார்பாயும் போட்டாச்சு, உள்ளே இருக்குது லோடிங். நமக்கு போகிற வழியில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வண்டி அப்படி கொஞ்சம் லைட்டாக ஓரம் கட்டி விட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு பில்லு வாங்கிட்டு வரணும் கம்பெனியில். அங்கே ஏற்றின இடத்துல போயிட்டு சரி, போயிட்டு பில்லு வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வருவோம். நம்ம பில்லு வாங்கிக்கின்னு கிளம்பிட்டோங்க. பில்லு வாங்கின்னு கிளம்பி வந்து டீசல் தாங்க போட்டுட்ருக்கோம். டீசல் தான் போட்டுட்ருக்கோம். எந்த வழி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடுபேட்டை வழி தாங்க போகிறோம். கடப்பா வழி போகலங்க, ஏன்னா அது பாஸே ஆகாது வண்டி. இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா எழுபது பைசாங்க. டீசல் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஓகேங்க, நம்ம கிளம்பலாம். ஒரு வழியாக வந்து அவுட்ரு ரிங் ரோடு ஏறிட்டோங்க. நம்ம வந்து இந்த அதான் நம்ம கடப்பா வழி போகல, ஏன்னா அது வண்டியும் பாஸ் ஆகாது, டீசலும் அதிகமாக சாப்பிடும், எல்லாமே பிரச்சனை, வண்டியும் வீணாக போகும் அந்த ரோட்டில் போனால். ஸோ ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் தாங்க அதிகம் வரும் இந்த ரூட்டு. ரோடு நல்லாயிருக்கும், வண்டி பாஸ் ஆகும். நம்ம எப்பயும் போகிற ரூட்டில் போயிட்டு நாயுடுபேட்டையிலேருந்து அப்படியே tirupathi ரூட்டு அப்படியே போயிட வேண்டியதான். கோயிலுக்கு தாங்க எடுத்து போகிறோம். இது tirupathi யில் ஒரு கோயிலுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். நமக்கு லோடு பண்ணுற இடத்துல ஐநூறுரூவா காசு கொடுத்தாங்கங்க. பாருங்க, எதுக்குன்னா நம்ம அதான் நம்ம அந்த தூக்கி வைக்கிறதுக்கு போகிறதுக்கெலாம் கொஞ்சம் லைட்டாக ஹெல்ப் பண்ணோம். அது இல்லாமல் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி வண்டி எடுத்துகிட்டு போனோம், அந்த வண்டி எடுத்துகிட்டு வரதுக்காக. ஸோ அதுக்கு தான் நம்ம. ஆனால் நம்மளாம் காசு கேட்கல, அவங்களா தான் கொடுத்தாங்க எல்லாமே. சரி ஓகே, நாளைக்கே நமக்கு அன்லோடு பண்ணுறேன்ட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அன்லோடு பண்ண மாட்டாங்களாம் நம்ம நினைக்க தேவையில்ல. பேசிட்டேன், அன்லோடு பண்ணுறேன்ட்டாங்க. சரி ஓகே, நாளைக்கு போய் அன்லோடு பண்ணலாம். வெயிட்டே இல்லைங்க, ஒரு முந்நூறு கிலோ தான் வெயிட்டு. இரநூத்தி ஐம்பது கிலோ தான் அவர் சொன்னார் வெயிட்டு. வண்டி உள்ளே தான் இருக்குது. சரி ஓகே, போகலாம் வாங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பிடிகுர் பிடிகுர்ல தாங்க இருக்கோம். Hyderabad தை விட்டு வெளில வந்துட்டோம், தெலுங்கானா விட்டு. நம்ம வண்டி எடுத்ததுலேருந்து நிற்கவே இல்லைங்க, எங்கேயுமே நிற்கல. நம்ம வண்டி பார்த்தீங்களா அது இருக்கு. நம்ம ஆந்திராவில் தான் இருக்கோம்.
டைம் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பதுங்க. நம்ம வண்டி எடுத்ததுலேருந்து எங்கேயுமே நிற்கல. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்ரு வந்து பிடிகுருளாவில் தான் வந்து டீ குடித்தோம். இப்போ தான் குடிச்சு குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டோம். லைட்டாக தூக்கம் வர மாரி இருக்குது. பார்க்கலாம், அதிகமாக தூக்கம் வந்தால் ஓரம் போட்டு படுத்துடலாம், அப்படி இல்லைன்னா போகலாம். வண்டி எம் பார்க்கறதுக்கு எம்டியாக இருக்குது, யாரும் மறிக்க மாட்டாங்க செக் போஸ்ட்டில் டோல்கேட்டில் அப்படின்னு நினச்சி வந்தேன். செக் போஸ்ட்லேயும் மறிச்சாங்க. ஆனால் அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே எடுத்துட்டேன். ஆந்திராவில் என்ட்ரான உடனே மொதல் டோல்கேட்லேயும் மறிச்சாங்க. நிற்க வேலை வந்து நின்ட்டேன். வண்டி எம்டியாக போனால் கூட பிடிச்சி பார்ப்பாங்க போல். பார்த்தாலே தெரியும் உள்ளே இருக்குது, பார்த்தாலே எம்டி மாரி தான் தெரியும். இருந்தாலும் மறிக்கிறாங்க. நாம் எங்கேயும் நிற்கலை, நிற்காம வந்துட்டோம். துரத்தின்னு வந்தால் பேசிக்கலான்னு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது ஆகுது. நாம் மேட்ர மெட்லாவில் வந்து ஏறிட்டோம். அதாவது வந்து ஓங்கோல் ரோட்டை பிடிச்சிட்டோங்க. இங்கேருந்து நமக்கு வந்து அன்லோடிங் பாயிண்ட் வந்து ஒரு முந்நூற்றி எண்பது முந்நூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி தான் வரும். tirupathi தான் வரும். இப்போ தாங்க வந்து நாம் அந்த வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம்ல, போன வீடியோ, Hyderabad போன வீடியோ, அந்த வீடியோக்கு COMMENT பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் இப்போ தான் பார்த்தேன். சரி ஓகே, அதுக்கு ரீப்ளே பண்ணிடலாம் தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். அதை வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, தோஸ்து கண்டெய்னர் லோட் ஆகுமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக லோட் ஆகும், கண்டெய்னர் எல்லாமே லோட் ஆகும். மழை டைமில் அதிகமாகவே லோட் ஆகும். மழை இல்லாத ம இப்போ தான் சீசனு கண்டெய்னருக்கு, இப்போலாம் சீசனு நிற்காம ஓடும் கண்டெய்னரு. ப்ளஸ்ஸு மழை இல்லைனாலும் ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அதில் தான் ஏற்றுவாங்க. அதில் ஏற்றி சீல் வச்சு விடுவாங்க. தோஸ்து கண்டெய்னரு கண்டெய்னர் எல்லாமே ஆகும். பெரிய வண்டி சின்ன வண்டி எல்லா வண்டியுமே ஆகும் லோடு. அப்புறம் வந்து ஒரு அண்ணன் வந்து பாண்டியில் இருக்கேன், எதனா லோடு இருந்தால் சொல்லுங்கள், ப்ளஸ்ஸு வாட்ஸ்அப் குரூப்பு கிடைக்குமான்னு கே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. லிங்க் எதுவுமே என்கிட்ட இல்லை. ஏன்னா என் ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி நான் எல்லாமே இது பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டேன். அப்புறம் என்னென்னா பாண்டியில் வந்து ஆஃபீஸ் தாங்க தெரியும் நமக்கு. பாண்டியெலாம் எதுவும் லோடுலாம் எதுவும் நமக்கு சொந்தமாக இல்லை. ஸோ நமக்கு வேறு எதுவும் தெரியாது. அப்புறம் வந்து ஒரு அண்ணன் வந்து வாடகை என்னான்னு கேட்டிருந்தாரு. ஸோ வாடகை என்னான்றது இப்போது இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், லாஸ்ட்டாக பாருங்கள்.
அவள் தாங்க கமெண்ட்டுக்கு கேள்வி கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் ஹார்ட் போட்டுக்கிறாங்க, இது பண்ணியிருக்காங்க. அது தேவையில்லை நமக்கு. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வாடகையும் இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் நான் ஏன்னா கொஞ்சம் ஒரு டென் கே சப் சப்ஸ்கிரைப் போனதுக்கப்புறம் எல்லாமே நம்ம பண்ணலான்ற மாரி இருக்கேன். ஸோ நான் எல்லாத்துக்கும் நான் சொல்ல மாட்டேன், அப்பப்போ நடுவில் நடுவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு எதனா கொஸ்டின் எதனா இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஆஃபீஸ் நம்பர், ஆஃபீஸ் இது வேணுன்னா கூட என்னை இன்ஸ்டாகிராமில் இது பண்ணுங்கள், கேளுங்க, இன்ஸ்டாகிராமில் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா மறிக்கிறாங்களாம் லைட் அடிச்சுங்க. சரி, ஓகேங்க, நம்ம போயிட்டே இருக்கலாம். அச்சச்சோ, பைபாஸில் பாருங்கள், பைபாஸில் ஃபுல்லாகவே பிளாக் ஆக போகுது. இப்போ ஒரு ட்ரைலர் லாரி நெல்லுன்னு நினைக்கிறாது, நெல்லா தவிடான்னு தெரில, ஏற்றிட்டு வந்தது சம்திங் ஊந்துச்சு, கவுந்துச்சுங்க. பார்த்தோன்னே ஒரு பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு. ஐயோ, இப்போதாங்க கவுந்துருக்கு, இப்போ தான் கவுந்துருக்கு. வீல் கூட பாருங்க, சுற்றிட்டே இருக்கு பாருங்க. என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. சாமி, பயமாக இருக்குது பார்க்கவே. பாருங்க, ஓரம் கட்டிட்டு போய் பார்க்கலாம் என்ன ஆச்சுன்னு. ஆளுக்கெல்லாம் எதுவும் ஆகலைங்க, எதுவும் ஆளுக்கு எதுவும் ஆகலை, உள்ளே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் உள்ளேருந்து இறங்கி வந்தார், இன்னொருத்தர் உள்ளே இருக்கார். தவிடு தாங்க, தவிடு தான். ஸோ சேட் சார். இங்கே வருங்க. ஃபோ இப்போ அங்கே லாரிலாம் வரவே வராதுங்க. லாரி, bus கிஸ்ஸு bus ட்ராவல்ஸ்லாம் வரவே வராது. ஆள் எப்படி வராது பாரு. இதுதான் ஆகல ஆளுக்கெல்லாம். குச் நை ஆப்கா அசால்ட்டாக இருக்காங்க ரெண்டு பேருமே. சரக்கா என்னன்னு தெரில.
நாம் கிளம்புறோங்க. வண்டி இதுக்கு அப்புறம் எந்த வண்டியும் வராது கிளியர் பண்ணுற வரைக்கும். எப்படியும் ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகிடும். ஏன்னா பெரிய ஏன்னா அது பெரிய வண்டிங்க, பெரிய லாரி, கொஞ்சம் நேரம் ஆகும் எப்படியா இருந்தாலும் டைம் எடுக்கும். தூக்கத்தில் தான் விட்டாங்க, தூக்கத்தில் விட்டாங்களா இல்லை எதனா இதுவான்னு தெரில, எதனா போதை கீதை எதனா போட்டுருந்தாங்களான்னு தெரில. ஆனால் இந்த டைம் தூக்கம் வர்ற டைம் தான், ரெண்டரை ஆகுது டைமு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கோலை தாண்டி காவாலிக்கு முன்னாடிங்க, காவாலிக்கு முன்னாடி எரலப்பேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே தான் ஆயிடுச்சு. என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. நமக்கு முன்னாடி தாங்க அது இதுவாயிருக்கு. நான் எனக்கு குளிருதுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு சைடும் கிளாஸ் ஏற்றி விட்டு நான் பிக் பாஸ் வச்சு விட்டு பார்த்துன்னு வரேன். நான் செட்டில் கனெக்ட் பண்ணிட்டு எனக்கு ஸோ சவுண்டு அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு இது கிளாஸ்லாம் ஏற்றிருக்கு. எனக்கு வெளியில வெளியிலேருந்து அந்த சவுண்டு எனக்கு கேட்கல. நம்ம நார்மலாக கரெக்டாக கிளாஸ்லாம் இறக்கி விட்டு நம்ம போயிருந்தோம்னா நமக்கு அந்த சவுண்டும் கேட்டிருக்கோம், கேட்டோடனே நம்ம பார்த்துருப்போம். நான் கிட்ட கிட்ட போகும்போது என்னடா அது வண்டி இருக்குது, பிரேக் அடிக்கிறேன், பார்த்தா வண்டி கவுந்து கிடக்குது. ஆனால் ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலைங்க, எதுவுமே ஆகலை, ஒரு சின்ன கீறல் கூட இல்லை ரெண்டு பேருக்குமே. நாம் போயிட்டு நிற்கிறப்ப தான் ரெண்டு பேருமே இறங்கி வந்தாங்க, இறங்குனாங்க அப்போ தான் ஒருத்த ஒருத்தவங்களா. ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். சரி ஓகேங்க. வண்டியும் எதுவும் சைடில் வரல, சைடில் வந்த வண்டி சைடில் எதனா வந்திருந்தா அந்த வண்டியும் எதனா அடிபட்டிருக்கும். அது வரைக்கும் நல்ல விஷயம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆக்சுவலி நமக்கு முன்னாடி போன முன்னாடி தான் போயிடுச்சு அந்த வண்டி. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா காவாலி டோலில் தாங்க இருக்கோம். டோல்கேட்டே காலியாக இருக்குது, டோல்கேட்டே காலியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வேறு போலீஸ் இருக்காங்க. பார்ப்போம் நம்மளை மறிக்கிறாங்களா நான். அப்படி நம்ம வேகமாக போயிடுவோம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
எதுவுமே பண்ணலை, நம்மள எதுவுமே பண்ணலை. ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக கிடக்குதுன்னு. ஏன்னா அங்கே வண்டி பிளாக் ஆயிடுச்சுல்ல, வண்டி கவுந்து பிளாக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ரோடே நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆகுதுங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூரில் தான் இருக்கோம். நெல்லூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட இந்த காருக்காக வெயிட்டிங்க. இந்த கார் எதுக்கு வெயிட்டிங்கன்னா, இந்த கார் வந்து Hyderabad போய் வருது. இது எதுக்கு போய் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இது எடுத்துகிட்டு போய் வந்தது வந்து ரொம்ப அண்ணன் தான், எங்கள் அண்ணன் தான். இவர் தாங்க நமக்கு எல்லாமே லைனில் எல்லாமே அட்வைஸு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே பார்க்குறது இவர் தான். எங்கள் அண்ணன் தான் இவர். பெரிய வண்டி வச்சுருக்காரு. சரி ஓகேங்க, மீதி நான் அது எதுக்கு எங்கே போய் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். இங்கே ஏதோ ஆகிட்டுருக்குங்க, இது ஏதோ accident தான் இருக்குது. சபரிமலை, ஐயோயோ சபரிமலை சாமி வேன்லாம் கவுந்துச்சுங்க. அட கடவுளே, அது உள்ளே இருக்குது. இந்தாண்ட இது டயர் வெடிச்சு, இந்த வண்டி டயர் வெடிச்சு அந்தாண்ட கவுந்துருக்கு போல. அச்சச்சோ, நிறுத்திட்டு போய் பார்க்கலாம் என்ன ஆயிடுச்சுன்னு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கூடூருங்க. கூடூரில் தான் சபரிமலைக்கு இது போயிருக்காங்க போல் டூரு. அந்த வேன் தான் கவுந்துருச்சு, அந்த bus. பா எப்படி இருக்குது பார்த்தீங்களா உள்ள. ஐயோ சார், என்ன ஊர்லேருந்து வந்தாங்கன்னு தெரில. காஸ்ட்லி இதுவு. பாவங்க எல்லாம், யாருக்கு என்ன ஆயிடுச்சு எப்படி என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த வண்டி டயர் வெடிச்சு இப்படியே தான் நின்று இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இந்த வண்டி டயர் வெடிச்சு இப்படியே தாங்க இருந்திருக்கு. அங்கேருந்து அந்த பஸ்ஸுக்காரன் வந்தவன் எப்படி வந்திருக்கானா இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இங்கே இருந்து இங்கே இருந்து இப்படி இறங்கிட்டு இருக்குங்க. அப்படியே தூக்கத்தில் தான் விட்டுருக்காங்க. இதுவும் அப்படியே அப்படியே இறங்கி இறங்கி இருக்கு பாருங்க. ச்சே, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே லாரி கவுந்தது, இங்கே என்னன்னா இது கவுறது, எல்லாமே அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நடக்குது. நான் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். என்னன்னு தெரில. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு முப்பது மணி ஆகுது. அந்த பஸ்ஸுக்காரன் எப்படி விட்டுருக்காங்கன்னா, அந்த வண்டி ஒரு லாரி வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்குது.
இவங்க bus வந்து நல்ல வேகமாக, செம்ம வேகமாக, நல்ல வேகத்தில் வந்து ரைட் சைடில் வண்டி போகுது. லெஃப்ட் சைடில் அந்த வண்டி நிற்கிறது தெரியாமல் வேகமாக வந்து அந்த வண்டியில் குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பள்ளத்தில் இறக்கியிருக்காரு. அந்த வண்டியில் குத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக உயிர் சேதம் ஆயிருக்கும். இப்போதைக்கு இந்த உள்ள இறக்கத்தில் உயிர் சேதம் எதுவுமே இல்லை, அது வரைக்கும் நல்ல விஷயம். ஐயப்ப சாமி கோயிலுக்கு தான் போகிறாங்க, அவங்களுக்கே அப்படிலாம் நடக்குது. எல்லாம் பார்த்து போகணும், பார்த்து வரணும். என்ன என்னன்னே தெரியல, இன்றைக்கே இந்த மாதிரி ரெண்டு நடக்குது. இந்த மாதிரி ஒரே டைமில் ஒரே நாளில் ரெண்டு மூணுலாம் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லாமே இன்றைக்கி பெருசு பெருசாக இருக்குது, அதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. சரி ஓகேங்க, நம்ம அடுத்த கதைக்கு வருவோம். அந்த கார் எங்கே போய் வருதுன்னா, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா காரு, அந்த கார் வந்து எங்கே போய் வருதுன்னு பார்த்தீங்கன்னா Hyderabad தாங்க போய் வருது. Hyderabad எதுக்கு போய் வருதுன்னா, நம்ம Hyderabad டிரைவர் ஒருத்தர் சென்னைக்கு லோடு ஏற்றின்னு வந்திருக்காரு. அவர் வந்தவருக்கு என்ன ஆயிருக்கு, ஆஃபீஸில் லோடு இறக்கிட்டு ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு. ஆஃபீஸில் வந்து படுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துச்சுங்க. ஸ்ட்ரோக் வந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்க எங்கள் அண்ணனுக்கு அவருக்கெல்லாம் ஃப்ரெண்டு தான் போல். சரி அங்கே அவங்களாம் இருந்தாங்க, கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு, ஓகே இங்கே இருந்தால் இது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இங்கே இருந்தால் செட் ஆகாது, இங்கே பெட்டில் சேர்த்துருவாங்க, இருந்தாலும் இவங்களே கூட வந்து எல்லாம் பார்க்க முடியாதுல்ல, ஸோ இங்கே இருந்தால் செட் ஆகாது, ஊருக்கு போகணுன்றதுனால காரு எங்கள் அண்ணனே அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு போய் விட்டு வராரு. கூப்பிட்டு போய் இங்கேருந்து ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சைட்லேருந்து அங்கேருந்து கார் எடுத்துன்னு வந்து ஆப்போசிட்டில் எடுத்துன்னு வந்து மாற்றி கூப்பிட்டு போனாங்க. அவங்க வரல அப்படின்னாலும் Hyderabad தான் போகிறது பிளானு. சரி அவங்க தான் அவங்களும் ஒரு கார் வச்சுன்னு வந்துட்டாங்க. சரி எதுக்கு இவங்களுக்கு சிரமம் அப்படின்றதுனால அவங்க ஒரு கார் வச்சுன்னு வந்துட்டாங்க. நமக்கு இன்னும் சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு நமக்கு இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போயிட்டு அன்லோடு பண்ணலாம். இன்றைக்கி அன்லோடு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி அன்லோடு பண்ணுறேன்ட்டாங்க. ஓகே நம்ம இன்றைக்கே போய் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் ஒரு ஐம்பது மீட்டரில் பாயிண்ட்டு. திருச்சானூர் திருச்சானூர் டெம்பிளுங்க, அங்கே தான் பாயிண்ட்டு. என்ன விஷயம்னா கேட் நம்பர் ஃபோர் இங்கே இருக்குது, அங்கே ஃபைவ் இருந்தது. கேட் நம்பர் ஒன்றுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஓகே இப்படியே போனால் அப்படியே மூணு ரெண்டு ஒன்றுன்னு வரணும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
கேட்கணும் இங்கே யாருக்குன்னா கேட்டு போகலாம். ஒரு வழியாக கேட்டு ஒரு ஒன்று வந்தாச்சு. ஓகே, இங்கே வருங்க. இதாங்க திருச்சானூர் கோயிலுங்க. பெரிய கோயில் தான் போல், tirupathi க்கு கீழே இருக்குது அப்படியே. சரி ஓகே, நம்ம வாடகை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இதோட வெயிட்லெஸ் லோடு தான். இதோடைய வாடகை பார்த்தீங்கன்னா பதினோராயிரங்க. ஓகேங்களா? இதோடைய வாடகை பதினோராயிரம். இந்த வாடகை தான் போடுவாங்க. இதுவே ஆஃபீஸில் transport லாம் எடுத்தால் பத்து ரூபா தான் போடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பதினோராயிரம். பதினோராயிரம் போட்டு ஐநூறுரூவா கமிஷன் இருக்குங்க. இதில் transport டு கமி ஆஃபீஸ் கமிஷன் இருக்குது. தெரிஞ்ச அண்ணன் தான் கொடுத்தாரு, இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அது. ஸோ ஐநூறுரூவா கமிஷனு. ப பத்து ஐநூறு ரொம்ப கைக்குங்க. ஓகேங்களா? இதான் ரொம்ப கைக்கு. இதுக்கு மேலே உங்கள் வண்டி எதனா நீங்கள் வண்டி ஓட்டுறவங்களா இருந்து பார்க்குறீங்கன்னா இதுக்கு மேலே உங்கள் வண்டி நீங்கள் யாருன்னா வந்திருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுக்கு மேலே வாடகை வராது. நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சில பேர் கமெண்டில் சொல்லுவீங்க வாடகை கம்மி அப்படி இப்படின்னு. உங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு நான் இல்லை. ஓகேங்க. இப்போ பதினோராயிரரூபா வாடகை, அதில் ஐநூறுரூவா கமிஷனு, ஒரு நாலாயிரரூபா டீசலு. ஓகேங்களா? ஒரு எட்நூறுரூவா டோலுங்க. இதாங்க நமக்கு செலவு. போலீஸ் செலவு எதுவுமே இல்லை இந்த வாட்டி. நீங்களே மைனஸ் பண்ணி நீங்களே இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இங்கேருந்து நம்ம எம்டி சென்னைக்கு போவோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக போக போகிறது இல்லை. ரேணிகுண்டாவில் ஆஃபீஸ் இருக்குது, ரேணிகுண்டா தான் போக போகிறோம். ரேணிகுண்டாவில் போய்ட்டு வெயிட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம திங்கக்கிழமை லோடு பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, கண்டிப்பாக நம்ம திங்கக்கிழமை லோடு பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.